இது வந்து மூவாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு பலூன். இது வந்து என்னுடைய நீளம் வந்து நாற்பது அடி. இது வந்து ஒரு ராஜஸ்தான்ல ஒரு farmer கண்டுபிடிச்சுன்னு சொன்ன வந்தேன். அதாவது இதுக்குள்ள அந்த farmer என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த பலூனுக்குள்ள வந்து முதல்ல வந்து உள்ள இன்புட் பண்ண வேண்டியது இரநூத்தி ஐம்பது கிலோ சாணி ஸ்டாக் வச்சுக்கிட்டு அதை வந்து ஃபுல்லாக அதுக்குள்ள கரைச்சு விடணும். ஐம்பது லிட்டரு மாட்டினுடைய யூரின், ஐம்பது லிட்டரு பத்து நாள் புளிச்ச தயிர், ஐம்பது கிலோ சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, ஐம்பது கிலோ அரிசி கஞ்சி, அப்புறம் மூவாயிரம் லிட்டர் தண்ணி. இதை ஃபுல் பண்ணிடுறோம். இது மூவாயிரம் லிட்டர். அறுபது நாள் அறுபது நாள் அப்படியே விட்டுறோம். அறுபது நாளைக்கு அப்புறம் யூஸ் பண்றோம். உள்ள வந்து லேக்டோபேசிலஸ் பாக்டீரியா அதுதான் உள்ள ஃபுல்லா டெவலப் ஆகுது. அந்த கஞ்சி கொடுக்கறதுனால அந்த அந்த bacteria. அதுதான் வந்து இதை வந்து லிக்விடா மாத்துது. இதுதான் வந்து வேஸ்ட் Decomposer அப்படிங்கிறது. இது ஒரு பலூன் சிஸ்டம். சாண எரிவாயுல வந்து கேஸ் கிடைக்கும், சாணி வந்து சிலரி, அதாவது சிலரியா தயிர் மாதிரி வெளியே வரும். இந்த சிஸ்டத்துல கேஸும் கிடைக்கும், ஆனா சாணி வந்து லிக்விடா ஊத்துது. ஊத்துதா? இதுதாங்க அந்த மெத்தடு. இது வந்து சாதாரண ஸ்லரி விட மூணு மடங்கு வீரியமானது. இது கொடுத்தா அப்படியே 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 தள தள தளன்னு வரும் செடியெல்லாம். நீங்க யூரியா தூவுறீங்க பாத்தீங்களா, உடனே பச்சை பிடிக்குதுல்ல, அது மாதிரி தான் அது. இப்போ வந்து இந்த லிக்விடா வரதுல என்ன அட்வான்டேஜ் கேட்டீங்கன்னா, பாருங்க, அப்படியே தண்ணியில கரைஞ்சிருச்சு. இது அப்படியே பம்ப் பண்ணிட வேண்டியதுதான், அவ்வளவுதான். நீங்க வேற எந்த இதுவும் பண்றதில்ல.